ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் பூர்வாதில் இருக்கக்கூடிய நவீன் கத்ய சைனிகா 3, அதில் ஃபிஃப்த் லெசனான தத்தா மகா வியக்தித்துவ மைதிலி சரண் குப்த் அவர்களை பற்றினது நாகேந்திர அவர்களால் எழுதப்பட்டது. அதனுடைய விவேச்சனாத்மக் தான் பார்க்க போகிறோம். पठित पुस्तक के आधार पर विवेचनात्मक लेख लिखिए. தத்தா அப்படின்னா இது யாருன்னா மைதிலி சரண் குப்த் அவர்களை எல்லாரும் தத்தா அப்படின்னு கூப்பிட்டு இருந்தாங்க. ஸோ அவருடைய மகா வியக்தித்துவ, அவருடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை தன்மை, அவருடைய பர்சனாலிட்டி, அவருடைய ஒரு அவரை பற்றின விஷயம், ஓகேவா? மகா வியக்தித்துவ, அவருடைய ஆளுமை தன்மை, அதை பற்றி நாகேந்திர அவர்களால் எழுதப்பட்டது. யாரை பற்றி? மைதிலி சரண் குப்த் அவர்களை பற்றி, ஓகேவா? இப்போ பார்க்கலாம். லேகக் பரிச்சய. தத்தா மகா வியக்தித்துவ நாமக் நிபந்த் டாக்டர் நாகேந்திருக்காக. இந்த தத்தா மகா வியக்தித்துவ அப்படின்ற இந்த நிபந்த் வந்து டாக்டர் நாகேந்திர அவர்களினுடையது. நாகேந்திர ஜி கவி கே ரூப் மே சாகித்ய ஜகத் மே ஆயே और शीघ्र ही समालोचना आपका विशेष क्षेत्र बन गई. நாகேந்திரஜி அவர்கள் வந்து ஒரு கவிஞராக, கவிதை எழுதக்கூட ஒரு கவிஞராக சாகித்ய ஜகத்மே இலக்கிய உலகத்துக்கு வந்தார். அதன் பிறகு ஷீக்ருஹி சமாலோச்சனா ஆப்கா விசேஷ், ஒரு விமர்சகராக வந்து அவருடைய சிறப்பு ஒரு பிரிவாக ஆனது, ஆக்கி கொண்டார். ஆப்கி ஷைலி சர்த்தக் அவுர் பிரகர் ஹை. அவருடைய ஸ்டைலே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு விழிப்புணர்வாக அந்த மாதிரி தன்மை, அப்புறம் வந்து ஒரு தீவிரத்தன்மை வாய்ந்ததாக அவருடைய ஸ்டைல் இருந்தது. आपकी चिंतन शक्ति कवि की कृतियों का सूक्ष्म विश्लेषण और उपयुक्त मूल्यांकन करने में समर्थ है. அவருடைய சிந்தனை சக்தி அப்படின்றது எப்படி இருந்தது அப்படின்னா, அவருடைய படைப்புகள் எல்லாம் வந்து சூக்ஷம் விஸ்லேஷன் அப்படின்னா ஒரு நுட்பமான அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நுட்பமான ஒரு பகுப்பாய்வு செய்து எழுதக்கூடியதாக அவருடைய படைப்புகள் இருந்தது. உபயுக்த் மூல்யாங்கன் கர்னே அப்படின்னா ஒரு அது எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த ஒரு மதிப்பீடு செய்து இருக்கக்கூடியவராக அவர் வந்து இருந்தார், வல்லமை படைத்தவராக அவர் இருந்தார். லேக் பரிச்சயம். इस निबंध में नागेंद्र जी मैथिली शरण गुप्त जी की व्यक्तित्व की बातें प्रकट करते हैं. ஸோ இந்த நிபந்தில் நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், நாகேந்திர ஜி அவர்கள் வந்து மைதிலி சரண் குப்த் அவர்களினுடைய ஆளுமை தன்மை அதை பற்றி தான் வந்து இதில் வெளிப்படுத்தியிருக்காரு. பிரகட் கர்த்தே ஹை. கவி கே மகா व्यक्तित्व के बारे में जानने से हमारी जिज्ञासा शांत होती है. கவிஞரினுடைய அந்த ஆளுமை தன்மையை பற்றி பாரேமே ஜான்னே சே தெரிந்து கொள்வதற்கான ஹமாரி ஜிஞ்ஞாசா நம்மளுடைய அந்த ஆர்வம் அப்படின்றது சாந்த் ஹோத்திகே திருப்தி அடையுது. ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய அந்த நிபந்தில் மைதிலி சரண் அவர்களை பற்றி நாகேந்திர அவர்கள் எழுதியிருக்காரு. நாகேந்திரஜி குப்த் ஜி கோ தத்தா கெஹ்தே தே. நாகேந்திரஜி அவர்கள் குப்த் ஜி அவர்களை, அதாவது மைதிலி சரண் குப்த் அவர்களை தத்தா அப்படின்னு தான் அழைப்பாரு. ஸோ அதனால தான் தத்தா மகா வியக்தித்துவ அப்படின்னு போட்டிருக்காரு. லேக்குக்கா சாராஞ்ச் இப்போ தான் வந்து சாராஞ்சுக்குள்ளே வரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற இந்த தத்தா மகா வியக்தித்துவம் உங்களுக்கு புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி பிரவீன் பூர்வாத் படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஞாபகமாக நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த விஷயம் புரியுது பிடிச்சிருக்கு அப்படின்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம். லேக்குக்கா சாராஞ்ச். தத்தா கி ஆத்மீயதா, தத்தா அவர்களினுடைய ஒரு நெருக்கம் எப்படி இருந்தது? கவி மைதிலி சரண் மகாந்தே. தத்தா மைதிலி சரண் பி உத்னாஹி மகா தே. கவி மைதிலி சரண் அவர்கள் வந்து மிகப்பெரிய மகானாக இருந்தார். எவ்வளோ அவர் வந்து ரொம்ப மிகப்பெரிய உத்னாஹி மகாஹே, அவ்வளோ ஒரு பெரிய ஒரு மகானாக அவர் வந்து இருந்தார். दद्दा के व्यक्तित्व की पहली विशेषता उनकी सहज आत्मीयता थी. தத்தா அவர்கள் வந்து இதில் தத்தா நம்ம குறிப்பிடுறது மைதிலி சரண் அவர்களை பற்றி அதை ஒரு தடவை சொல்லிடுறோம். ஓகேவா? ஒவ்வொரு டைட்டிலுமே வந்து தத்தா தத்தான் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேவா? அவருடைய ஆளுமை தன்மை அப்படின்றது பெஹலி விசேஷதா, ஃபஸ்ட்டு அவருடைய அந்த ஆளுமை தன்மையிலே வந்து முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட் அப்படின்னா அது என்ன அப்படின்னா சஹஜ் ஆத்மீயதா, ரொம்ப சகஜமாக எல்லாரு கூடயும் நெருக்கமாக பழகக்கூடியவர். लेखक कई व्यक्तियों को दद्दा के दर्शन के लिए ले जाया करते थे. லேக்கக் அவர்கள், எழுத்தாளர் நாகேந்திர அவர்கள் கை வியக்தியும் நிறைய பர்சன்ஸை வந்து தத்தா அவர்களை மீட் பண்ணுறதுக்காக லே ஜாயே கர்த்தே தே அழைத்து சென்று இருக்கிறார். ஏன்னா இவர் அவர் கூட பழகியிருக்காரு அப்படிங்கும்போது அவரை மீட் பண்ணுறதுக்காக நிறைய பேரை கூட்டிகிட்டு போயிருக்காரு. சப்சே தத்தா சமா ரூப் சே பாத் கர்த்தே தே. சப்சே எல்லாரையுமே வந்து தத்தா அவர்கள் சமா ரூப் சே ரொம்ப சமமாக தான் வந்து பாவிச்சு பாத் கர்த்தே தே பேசுவார். ஜோ பி ஆத்தா தா பினா பிரயாஸ் கே உன்கே பரிவார் கா அங்கு பன் ஜாத்தா தா. ஜோ பி ஆத்தா தா யாருமே வந்தாலுமே பினா பிரயாஸ் எந்த ஒரு முயற்சியும் அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இப்போ புதுசாக நம்ம ஒரு யாரையாவது மீட் பண்ண போகிறோம் அப்படின்னா அவங்க கூட நம்ம க்ளோஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒரு முயற்சி எடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த எந்த முயற்சியுமே இல்லாமல் உன்கே பரிவார்க்க அங்கு அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு அங்கமாகவே ஆவார். அந்த அளவுக்கு அவருடைய எல்லாரு கூடயும் சகஜமாக பழகக்கூடியவர்.
அடுத்து தத்தா கா ஸ்னேஹ் அவுர் சுவாபிமான். தத்தா அவர்களினுடைய அந்த ஸ்நேகம் அப்புறம் வந்து சுயமரியாதை பண்பு அது எப்படி இருந்தது. தத்தா அப்னே ஸ்வஜனோं के दुख को देखकर विचलित हो जाते थे. தத்தா அவர்கள் அப்னே ஸ்வஜனோं கே துக்கு, தங்கூட இருக்க எல்லாரையும் பார்க்கும்போது அவங்களுடைய துக்கம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா தேக்குக்கர் அதை பார்த்து அவர் வந்து ரொம்ப கலங்கி போயிடுவார். விச்சலித்து ஹோ ஜாத்தே தே, ரொம்ப கஷ்டப்படுவார். சஹஜ் வினய அவுர் சரல் ஸ்நேக் உன்கே வியவஹார் கே அனிவாரிய அங்கு தே. சஹஜ் வினய ரொம்ப சகஜமாக, பணிவாக, அன்பாக, சரல் ஸ்நேக் ரொம்ப பாசமாக அந்த மாதிரி இருக்கிற நடவடிக்கை அப்படின்றது அவரோட ரொம்ப வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பண்பாக இருக்கு. स्वाभिमान ने दद्दा को एक अपूर्व आत्मविश्वास से मंडित कर दिया. சுவாபிமான் சுயமரியாதை அப்படின்றதும் தத்தா அவர்களினுடைய ஒரு அபூர்வமான அவரோட ஒரு அவங்கவுங்க மேலே இருக்க அந்த சுயமரியாதை அப்படின்றது அவர்களிடம் நிறைந்திருந்தது. மண்டித்து கர் தியா. दद्दा राष्ट्रपति राजेंद्र प्रसाद के व्यक्तित्व का सम्मान करते थे, मगर राष्ट्रपति भवन में उनके ठीक बराबर बैठते भी थे. தத்தா அவர்கள் ராஷ்டிரபதி ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இருந்தார் இல்லையா, அவர்களோ டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இருந்தார். அவருடைய ஆளுமை தன்மைக்கு சம்மான் கர்த்தேத்தே மதிப்பளிப்பார். ராஷ்டிரபதியாக அவர் இருந்தார். ஓகேவா, அவர் அந்த அளவுக்கு மதிப்பும் கொடுப்பாரு. ஆனால் அதே ராஷ்டிரபதி பவனில் உன்கே டீக்கு பராபர் அவருக்கு இணையாக அவர் வந்து உட்காருவார். தத்தா பண்டிட் ஜவஹர்லால் நேரு கா சம்மான் கர்த்தே தே மகர் உன்சே ஜுக்கர் பாத்தே நஹி கர்த்தே தே. தத்தா அவர்கள் வந்து ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் வந்து சம்மான் கர்த்தே தே மரியாதை கொடுப்பாரு. மகர் ஆனால் உன்சே ஜுக்கர் பாத்தே அவரிடம் வந்து பணிந்து போக மாட்டாரு, தாழ்ந்து அந்த மாதிரி பேச மாட்டாரு, பழக மாட்டாரு. தத்தா கி அவிச்சலதா, தத்தா அவர்களினுடைய அந்த உறுதித்தன்மை. 1959 में लेखक ने अस्पताल में दद्दा को देखा. 1959ஆம் ஆண்டு லேகக் நாகேந்திர அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் தத்தா அவர்களை மீட் பண்ண போகிறாரு. தத்தா மிருத்யு கே சாம்னே சர்வதா அவிச்சல்தே. தத்தா அவர்கள் இறப்புக்கு அந்த அந்த டைமில் வந்து இருக்கார். ஓகேவா, அப்பவும் கூட அவர் வந்து சர்வதா அவிச்சல்தே ரொம்ப ஒரு அசைக்க முடியாத ஒரு உறுதியோட அந்த உறுதி மனப்பான்மையோட வந்து அவர் இருக்கார். அதற்காக பயந்துட்டோ அந்த மாதிரி எந்த ஒரு ரியாக்ஷனும் அவர்கிட்ட இல்லை, மிகவும் உறுதியாக இருக்கார் அப்போ கூட. ஏக் அத்புத் வீர் பாவனா சே உன்ஹோனே மிருத்யு கா வரன் கியா. ஏக் அத்புத் ஒரு ஆச்சரியமான ஒரு வீரம் நிறைந்த அந்த உணர்வோட உன்ஹோனே மிருத்யு கா வரன் அவர் அந்த இறப்பை வந்து வரவேற்க அவர் வந்து இருந்தார். அந்த அளவுக்கு அவருடைய உறுதித்தன்மை மனப்பான்மை அப்படின்றது இருந்தது. வே டாக்டர் சே போலே கி ஆப் அப்னா காம் கீஜியே और ஹமே அப்னா காம் கர்னே தீஜியே. அவர் வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாரு என்னன்னா, ஆப் அப்னா காம் கீஜியே, நீங்கள் உங்களுடைய வேலையை செய்யுங்க. அவுர் ஹமே அப்னா காம், என்ன என்னுடைய வேலையை செய்ய விடுங்க. தீஜியே. ஆப் இன்ஜெக்ஷன் லகாயே அவர் முஜே ராம் நாம் ஜப்னே தீஜியே. நீங்கள் இன்ஜெக்ஷன் லகாயே, இன்ஜெக்ஷனை வந்து லகாயே எனக்கு இன்ஜெக்ஷன் போடுங்க. முஜே ராம் நாம்னா ராம் நாமத்தை என்ன வந்து ஜப்னே தீஜியே உச்சரிக்க விடுங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர் உறுதியோடு இருக்காரு. தத்தா கி உதார்த்தா, தத்தா அவர்களினுடைய அந்த பெருந்தன்மை அதெல்லாம் வந்து எப்படி இருந்தது? தத்தா உதார் வியக்தி தே, ரொம்ப பெருந்தன்மை உள்ள மனிதராக இருந்தார். உன்கி சம்பத்தி கா விபாஜன் ஹி உன்கி உதார்த்தா கா பிரமான் ஹே. அவருடைய சம்பத்தி, அவருடைய அந்த சொத்துக்களை வந்து விபாஜன் ஹி பிரித்து கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த சமயத்திலையும் அவருடைய பெருந்தன்மை அப்படின்றது அவர் நிரூபித்தார். உஸ்மே புத்திர और பிராத்ருவ்ய மே கிசி பிரகார் கா பேத் நஹி கியா. அவருடைய மகனுக்கு ஆகட்டும் அவங்களுடைய சகோதரர் அந்த இதுலேயுமே வந்து கிசி பிரகார் கா பேத் எந்த ஒரு சகோதரர்களுக்காகட்டும் அந்த புத்திர அப்படின்னா அவருடைய மகன்கள் அந்த குழந்தைகளுக்காகட்டும் அந்த பிரித்து கொடுப்பதற்கு பேது நஹி கியா எந்த ஒரு பேத பாவனையும் வேறுபாடும் அவர் கருதவில்லை. விபாஜன் மே சபி கோ பராபர் ஹிஸ்ஸா மிலா. அந்த பிரித்து கொடுக்கும்போது சபிகோ என்ன பிரித்து கொடுத்தாரு, சொத்துக்களை பிரித்து கொடுக்கும்போது சபிகோ பராபர் எல்லோருக்குமே வந்து சமமான ஹிஸ்ஸா மிலா சமமான பங்கு அப்படின்றது கிடைத்தது. கட்டு சே கட்டு ஆலோசனா கோபி, அதாவது எவ்வளோ ஒரு கடுமையான கடுமையான ஆலோசனா விமர்சனங்களாக இருந்தாலும் வே பிரதிவாதிக்கியே பினா அவர் எந்த ஒரு வாதமும் அவங்க கிட்ட செய்யாமல் எந்த ஒரு ஆட்சேபனையும் கொள்ளாமல் ஜெயில் தேத்தி அவர் அதை பேசாமல் ஏற்றுக்கொள்வார். எந்த ஒரு பிரதிவாதம் அப்படின்னா அதுக்கு திரும்பி இப்படி அப்படி நீ அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் இடமில்லை. யஹு உன்கி உதாரதாக்கா தூஸ்ரா ரூப் ஹை, இது அவருடைய இன்னொரு பெருந்தன்மைக்கான தூஸ்ரா ரூப் இன்னொரு வடிவம். தத்தா கி ஷௌக், தத்தா அவர்களினுடைய பொழுதுபோக்கு என்னவாக இருந்தது? தத்தா கோ பிரமன் கர்னே கா ஷௌக் நஹி தா. தத்தா அவர்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வதில் அவருக்கு அந்த ஷோக் அப்படின்னா ஒரு ஆர்வம், ஒரு எந்த இதில் வந்து ஒரு ஈடுபாடு அப்படின்றதுனா இந்த மாதிரி பயணங்கள், பிரமன் அப்படின்னா பயணங்கள் மேற்கொள்வதில் அவருக்கு வந்து ஆர்வம் கிடையாது. மகர் சமாச்சார் பத்ரு படுக்கர் யா தூசரோं से விவரன் சுன்கர் யஹ் கபி சாரி கமி பூரி கர் லேத்தே தே. மகர் ஆனால் சமாச்சார் பத்ரு பத்திரிகைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் படிக்கிறதுலையும் தூஸ்ரோன் சே விவரன் சுன்கர் மற்றவர்களிடமிருந்து விவரங்களை கேட்டுக்கொள்வதிலும் கேட்டு தெரிந்து கொள்வதிலும் யஹ் கமி பூரி கர் லேத்தே தே அதில் எந்த குறைவும் இருக்காது, எல்லா விஷயங்களையும் அவர் தெரிந்து கொள்வார் ஆர்வத்தோடு. வே ஆகாஷவாணி கா சமாச்சார் சுன்னா பசந்து கர்த்தே தே. அவர் ஆகாஷவாணி வானொலி இருக்கு இல்லையா, ரேடியோ இருக்கு இல்லையா, அதில் இருந்து சாரி சமாச்சார் விஷயங்களை எல்லாம் சுன்னா பசந்து கேட்டுக்கொள்வதில் அவர் வந்து ஆர்வமுடன் இருந்தார். கபி கிசி காரன் வஷ் சமாச்சார் சுன் நஹி பாத்தே தோ துக்கி ஹோ ஜாத்தே தே. அவர் சப்போஸ் கபி கிசி காரன், சப்போஸ் ஏதாவது ஒரு சூழ்நிலையின் காரணமாக, ஏதாவது ஒரு காரணத்தினால் வஸ் சமாச்சார் சுன் நஹி பாத்தே, சப்போஸ் அவரால் ஏதாவது ஒரு சூழ்நிலையிலால் நியூஸ் தெரிந்து கொள்ள முடியலை அப்படின்னா துக்கி ஹோ ஜாத்தே தே, ரொம்ப கஷ்டப்படுவார், ஃபீல் பண்ணுவார். தத்தா கி நைத்திகா. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த தத்தா அப்படின்ற மகா வியக்தித்துவ அப்படின்ற இந்த விவேச்சனாத்மக் உங்களுக்கு புரியுது அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறதெல்லாம் வெறும் like, comment, share and subscribe தான். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், 80% மேலே நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது அதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். I hope உங்ககிட்ட இருந்து அது கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே. नैतिकता की बातों में दद्दा अपने लिए कठोर और दूसरों के लिए उदार रहते थे. நைத்திகதா அப்படின்னா அவருடைய ஒழுக்கம், அவர் எப்படி வந்து கரெக்டாக ஒழுக்கம் நிறைந்த ஒரு மனிதராக, சரியான ஒரு ஆளுமைத்தன்மை, அதெல்லாம் நம்ம அதெல்லாமே தானே பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ஒழுக்கம் கட்டுப்பாடு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்துலையும் தத்தா அவர்கள் அப்புனேலேயே கட்டோர், தன்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையாக தன்னுடைய அந்த ஒழுக்க கட்டுப்பாடை வந்து சுய ஒழுக்க கட்டுப்பாடை கொண்டிருந்தார். அவர் தூசரோம் கேலியே உதார் ரஹ்தே தே, மற்றவர்களிடம் அந்த பெருந்தன்மை மனப்பான்மையோட தான் அவர் அந்த விஷயத்திலையும் நடந்துக்கிட்டார். வே ஜோ கல்தி ஸ்வயம் நஹி கர்த்தே தே வே he கலத்தியான் தூசரோं से हो जाए तो सहन कर लेते थे. அதான் அவர் ஜோ கல்தி ஸ்வயம் நஹி, கல்தி அப்படின்னா தவறு இல்லையா, கலத்தி அவர் அந்த எந்த ஒரு தப்பை பண்ணலைனாலும் மற்றவங்க அதே தப்பை செய்தாலும் கூட, தூசரோம் சே ஹோ ஜாயே செய்தாலும் கூட, சஹன் கர் லேத்தே அவர் அதை பொறுமையாக டாலரேட் பண்ணிக்குவார், பொறுத்துக்குவார். தத்தா கி ராம் பக்தி, எவ்வளோ வந்து ராம் பக்தியுடன் இருந்தார். வைஷ்ணவ பரிவார் கி நியமித்த பூஜா அர்ச்சனா உன்கே ஜீவன் மே நஹி தி. வைஷ்ணவ குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபாலோ பண்ணக்கூடிய இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ரெகுலர் பூஜாஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து உன்கே ஜீவன் மே நஹி, அவருடைய வாழ்க்கையில் அதெல்லாம் கிடையாது. சாமானிய கிரகஸ்துக்கே சமான், ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனை போலத்தான். சமான் விசேஷ் தியோகரோं கே சமயப்பர், அதாவது ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனினுடைய நார்மலான எந்த ஒரு திருவிழாவாக இருந்தாலும், தியோகரும் அப்படின்னா திருவிழா இருக்கும், அந்த சமயத்தில் வே பூஜா மே பாக் லேத்தே தே, அவர் அந்த பூஜைகளில் பங்கேற்று கொள்வார். दद्दा की राम भक्ति पूजा प्रार्थना में सीमित न होकर उनकी चेतना में, विचार में, भावना में व्यापत हो गई थी. தத்தா அவர்களினுடைய ராம் பக்தி பூஜா பிரார்த்தனாமே, அந்த பூஜை அந்த பிரார்த்தனை அதில் வந்து அவருடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த பூஜைகள், அந்த வைஷ்ணவ குடும்பத்துக்கான அந்த பூஜைகள் இல்லாட்டியும் ஆனாலும் ராம் பக்தியின் மேலே அவர் கொண்டுள்ள அந்த எண்ணம், விசார், எண்ணம், பாவனா, உணர்வு, அவருடைய அந்த சிந்தனை அது எல்லாமே வந்து பரவி இருந்தது. அந்த பிரார்த்தனைகளில் எல்லாமே வந்து அது வியாபித்து இருந்தது, அதில் எந்த குறைவும் கிடையாது. தத்தா அவுர் வார்த்தா வினோதம். தத்தா அவர்களுக்கு வந்து அந்த உரையாடல், வார்த்தா வினோத் அப்படின்னா மற்றவர்களோட உட்காந்து ஜாலியாக பேசி அந்த மாதிரி நகைச்சுவை உரையாடல் அப்படி இருக்கும் இல்லையா, ஸோ அது எப்படி இருந்தது. தத்தா அப்னே குச் அந்தரங்க மித்ரோं के साथ बैठकर வார்த்தா வினோத் கர்னா பசந்து கர்த்தே தே. தத்தா அவர்கள் வந்து அப்னே குச் அந்தரங்க மித்ரோம், தன்னுடைய ஒரு சில க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பைட்டுக்கர் அமர்ந்து அவங்க கூட உட்காந்து வார்த்தா வினோத் கர்னா, அவங்க கூட இருந்து ஜாலியாக சிரித்து பேசி மகிழ்வதை வந்து அவருக்கு பிடிக்கும். விவாது கஹி பி ஷுரு ஹோக்கர் உன்கே பிரிய கவி காளிதாஸ் பர் ஆக்கர் சமாப்து ஹோத்தி தி. விவாதம் வந்து எங்கே ஆரம்பித்தாலும், கஹி பி ஷுரு ஹோக்கர் எங்கே ஆரம்பித்து இருந்தாலும் கடைசியில் அது எங்கே போய் முடியும், உன்கே பிரிய கவி, அவருக்கு பிடித்தமான கவிஞர் காளிதாஸ் அவர்களோட தான் வந்து சமாப்து ஹோத்தி தி முடிவடையும். விருட்ச அப்னே வாத்தாவரன் சே ரஸ் கிரகன் கர்கே ஃபிர் பல் ஃபூல் கே ரூப் மே பிரதிதான் கர்த்தா ஹை. விருட்ச அப்படின்னா ஒரு மரம் வந்து அப்னே வாத்தாவரன் சே தன்னுடைய சுற்றுப்புற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த காற்று, நீர் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு, கிரகன் கர்கே எடுத்துக்கொண்டு, ஃபிர் பல் ஃபூல் அதாவது எப்படி வந்து அந்த அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு தனக்கு சக்தியாக உபயோகப்படுத்தி அதன் பிறகு அதையே வந்து பூக்களாகவும் பழங்களாகவும் அதனுடைய வடிவத்தில் பிரதிதான் கர்த்தாகை திருப்பி அவங்களுக்கு கொடுக்குதோ, இயற்கை நமக்கு கொடுக்குதோ, உசி தரக அது போல தத்தா கோஷ்டியோं से जीवन का रस ग्रहण कर स्नेह और कवित्व का वितरण करते रहे. அதே போல தான் தத்தா அவர்களும் தான் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைச்ச ஜீவன் கா ரஸ், தன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்த அந்த ரசம் அப்படின்னா அது என்ன சொல்கிறாங்கன்னா, ரஸ் அப்படின்றது தனக்கு வாழ்க்கையில் கிடைத்த அனுபவங்கள், அந்த விஷயங்கள் அது எல்லாமே வந்து ஸ்னேக ஒரு கவித்துவக்கா, ஸ்நேகமாகவும் அதாவது ஒரு அன்பும் நிறைந்ததாகவும் கவித்துவ அந்த வடிவலையும் வந்து அவர் அதை திருப்பி வழங்குறாரு.
விசேஷதா ஹம் குப்த் ஜி கே காவியோं से பரிச்சித் ஹே. நம்ம எல்லாருமே வந்து குப்த் ஜி அவர்களினுடைய கவிதைகளுக்கு வந்து நமக்கு பிரசித்தி பெற்றதாக தான் இருக்குது. அதாவது நமக்கு அறிமுகமானதாக தான் இருக்குது. நமக்கு குப்த்ஜி அவர்களுடைய கவிதைகளை பற்றி நிறைய படிச்சிருக்கோம் இல்லையா? மைथिली शरण गुप्त அவர்களினுடையது. इस निबंध से हमें उनके व्यक्तित्व जीवन के संबंध में जो भी जानकारी मिलती है. இந்த நிபந்தில் ஹமே உன்கே வியக்திகத் அவருடைய ஆளுமை தன்மையை பற்றி ஜான்காரி மில்தி ஹே நமக்கு கிடைக்கப்பெற்றது. அவருடைய ஆளுமை தன்மை எப்படி, இது எல்லாத்துலேயும் நம்ம அதை தான் பார்த்தோம் இல்லையா? அவருடைய நடவடிக்கை எப்படி, அவர் ஒழுக்கம் நிறைந்தவராக இருந்தார், மற்றவர்களுடைய எப்படி பழகுவார் அப்படின்ற அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு இந்த நிபந்த மூலமாக ஜான்காரி மில்திகே தெரிய வந்திருக்கிறது. யகு அனுப்பம் நிபந்துகை, இது ஒரு உன்னதமான ஒரு சிறந்த நிபந்தாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த தத்தா மகா வியக்தித்துவ மைथिली சரண் குப்த் அவர்களினுடையது இது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பிரவீன் பூர்வார்த் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.